ஈவெண்ட் ஹோஸ்ட் பண்ணும்போது அபிஷேக் ப்ரோக்கு இன்ட்ரோ கொடுக்கும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். இப்போ அவரை சொல்லும்போது அறிமுக இயக்குனர்னு நம்ம அவரை சொல்றோம். ஆனா படம் வந்ததுக்கு அப்புறம் யாருக்குமே அவரை அறிமுகம் செய்யணும்ன்ற அவசியம் இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு பரிச்சயமான முகமா மாறிடுவாரு அப்படின்னு சொல்லி அபிஷேக் ப்ரோ சொன்னேன். ஸோ அதே மாதிரி இப்போ இது லிட்டரலா படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்டா இல்ல மதன் ப்ரோக்கான ஒரு பாராட்டு விழாவா அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா அந்த அளவுக்கு படம் வந்து எல்லாருக்கும் கனெக்டா இருக்கு, எல்லாருக்கும் உங்களை பத்தி பேசுறாங்க. இப்போ இயக்குனர் மேல ஒரு கோடு இருக்கு. ஸோ 6ஆம் தேதிக்கு அப்புறம் இயக்குனர் அப்படின்ற டேக் வந்து உங்களை பத்தி யார் சொன்னாலும் director Madan, with love director Madan அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ முதல் மேடையும் முதல் படமும் ரொம்ப முக்கியம். உங்கள் முதல் மேடைக்கு அன்புடன் அழைக்கிறேன். வாங்க bro.
எல்லாருக்கும் வணக்கம். யா, ப்ரெஸ், மீடியா அண்டு இங்கே வந்திருக்கிற எல்லாத்தையும் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலி முதல் மேடை, அதனால கொஞ்சம் ஜர்க்காக தான் இருக்குது. கொஞ்சம் அப்படி இப்படி பேசுவோம், மன்னிச்சுக்கோங்க. ஸோ யா, வித் லவ் சும்மா நான் ஒரு அதுக்கு முன்னாடி நான் முதல் எடுத்தோன்னே நினச்சேன், என்னோட டேரக்ஷன் டீம் மட்டும் எல்லாம் வரீங்களா? நான் மறந்துடுறேன். யா, தினேஷ். ஏன்னா ஆக்சுவலி எல்லா படங்கள்லையுமே ஒரு ரியல் அன்சங் ஹீரோஸ் அப்படின்னு சொன்னா அது டைரக்ஷன் டீம் மட்டும்தான். அதனால நான் நடுவில் பேசிக்கிட்டே இருக்கும்போது மறந்துடுவேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்தேன். அப்படியே மறந்துட்டேன். நல்ல வேளை ஞாபகம் இருந்துச்சு. ஆக்சுவலி இவங்க தான் நிதின், நவீன், ஹரி, ஹரி, தினேஷ், பிரகாஷ். பயங்கரமா ஆக்சுவலி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நான் இங்கே சும்மா ஜாலியாக நின்றுட்டு இருக்கேன். இப்பயுமே அவங்க ஆக்சுவலி செம்ம சின்சியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி. ஸோ அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இவங்க எல்லாருமே ஆக்சுவலி செம்ம செம்ம கதை வச்சிருக்காங்க. ஆக்சுவலி நான் தினேஷோட கதை, நிதினோட கதைலாம் கேட்டேன், பயங்கர பிளாஸ்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மேம், அண்ணா எல்லாத்தையும் சீக்கிரமே லாக் பண்ணிவிடுங்க. சீக்கிரமா எல்லாம் முடிச்சிடணும். ஸோ எல்லாருக்குமே சீரியஸாக ரொம்ப ரொம்ப thanks. அவங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கும், இவன் என்னடா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு கீழே இறங்கணும் திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் யா, ரொம்ப ரொம்ப thanks bro, ரொம்ப thanks. யா, ஏன் இப்படிலாம் ரியாக்ட் பண்ணுறீங்க? Okay, nice. So இல்லை, நான் கொஞ்சம் நிறைய பேர் மறந்துடுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நோட் பண்ணி வச்சிருந்தேன். கொஞ்சம் மட்டும் டைம் எடுத்து பேசுகிறேன், சாரி. ஸோ இந்த படம் ஆரம்பிச்சதை பற்றி ஒரு சின்னதாக மட்டும் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துறேன். முதல்ல நான் என்னை பற்றி சின்னதாக ஒரு இன்ட்ரடியூஸ் மட்டும் நான் கொடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஆக்சுவலி பேசிக்காக பார்த்தீங்கன்னா, திருவாரூர் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேபர் பெயின் அம்மாவுக்கு வந்துருச்சு. ஒரு நைட்டு 3 மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
லேபர் பெயின் வந்துடுச்சு. உடனே வந்து பரபரன்னு சொல்லி எங்கள் தாத்தா எல்லாம் சரி வண்டி எடு அப்படின்னு சொல்லிட்டு வண்டி கூப்பிடுறதுக்காக வண்டியெல்லாம் கூப்பிட சொல்லிட்டாங்க. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அங்கே போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு ஃபோனு அந்த மாதிரி தானே இருக்கும். ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு எங்கள் அப்பா வந்து அப்போ திருச்சியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்பாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்பதான் லேபர் பெயின் வந்துருச்சு, அவங்க குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு விடிய காத்தால 3 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்பா என்ன பண்றாரு, திருச்சியிலேருந்து கிளம்பி திருவாரூருக்கு வந்து, திருவாரூர் தான் ஒரு சின்ன டவுன். ஸோ திருவாரூருக்கு வந்து அங்கேருந்து ஒரு ஐடி கார்டு கொடுத்துட்டு ஒரு வாடகை சைக்கிள் எடுத்துட்டு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக சுத்திட்டு இருக்காரு எங்க அப்பா. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் அந்த மாதிரி ஒரு பேஷண்ட் அட்மிட் ஆகல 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல வெக்ஸ் ஆயிட்டாரு, விடிஞ்சிருச்சு. சரி இல்லை ஃபோனும் பண்ண முடியாது, அப்ப பெருசா ஃபோன்லாம் எதுவும் இல்லையா. ஸோ ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிட்டு என்ன பண்றாரு, சரி ஊருக்கே போயிடலாம், அங்கே போய் யார்ட்டையாவது விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க பக்கத்துல ஒரு வில்லேஜ் தானே என்னோட ஊரு, அங்க போறாங்க. போனா அங்க ஆல்ரெடி நான் பிறந்திருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு செம்ம காண்டாயிட்டாரு. ஸோ அந்த அவசரத்துக்கு பிறந்தேன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் நான் பிறந்தேன்னு நினைக்கிறேன் ஆக்சுவலி. அதே மாதிரியே பிறக்கும் போதே எங்க அப்பாவை தெரு தெருவா அலைய வச்சிருக்கேன். ஸோ அதனால அந்த சாபமா என்னன்னு தெரியல, லவ்வர் முடிச்சோன்னா அடுத்து படம் பண்ணியே ஆகணும்டா, அடுத்து எங்கேயுமே ஒர்க் பண்ணக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி நினைச்சேன். பட் ஒவ்வொரு இடமா அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன், அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன், அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன், ஒன்று நடக்கவே இல்லை. வேற ஒரு கதையை வச்சுட்டு நான் ரேண்டமா அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, டூரிஸ்ட் ஃபேமிலியில வந்து ஒர்க் பண்ண சொல்லி. முடியவே முடியாது, என்னால் ஒர்க்கே பண்ண முடியாது, நான் பண்ணா படம் தாண்டா அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தேன். பட் காசு வேணும், சாப்பிடணும், ஸோ ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டூரிஸ்ட் ஃபேமிலி ஒர்க் பண்ண போறேன். பட் அங்கே போனது எவ்வளோ பெரிய நல்ல விஷயம்னா, அதில் ஒர்க் பண்ணனால தான் இங்கே நான் நிற்கிறேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த யூனிவர்ஸ் கனெக்ட் வந்து இருந்துகிட்டே இருக்கு எப்பொழுதுமே. ஸோ அதில் ஒர்க் பண்ணுறப்ப அபியோட ரொம்ப நல்லா, அபியும் திருச்சி நானும் திருச்சி. ஸோ ஊர் பசங்க பயங்கரமாக சிங்க் ஆகிட்டோம். ஒரு மாதிரி ரொம்ப ஜாலியாக அப்படியே போயிட்டு இருந்துச்சு. டூரிஸ்ட் ஃபேமிலி முடிக்க போகிற நேரத்தில் வந்து நான் இந்த கதை அப்போ தான் நான் ஃப்ரெஷ்ஷாக எழுதினேன். எழுதி முடிச்சிட்டேன். எழுதி முடிச்சுட்டு சரி அபிட்ட படிக்க கொடுத்தேன். அபி நானும் ரொம்ப லைக் வெரி க்ளோஸ் ஆகிட்டோம். சரி நான் அபிட்ட படிக்க கொடுத்தேன். அபி படிச்சுட்டு ப்ரோ சூப்பராக இருக்கு ப்ரோ அப்படின்னாரு. நான் உடனே சொன்னேன் அபிட்ட, ப்ரோ இது நீங்கள் பண்ணால் நான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். அவர் ஐயோ சும்மா இருயா, அவர் வேலை பிஸியில், டூரிஸ்ட் ஃபேமிலி பிஸியில், ஐயோ சும்மா இருயா நிறைய வேலை இருக்கேன் அப்படின்ட்டாரு. நான் சொன்னேன் அவர்கிட்ட, ப்ரோ எனக்கு தெரியல, எனக்கு என்னமோ தோணுது அப்படின்னு அவர் ஐயோ ஏதாவது ஹீரோ வச்சு பண்ணியா போயா, கதை வேற நல்லா இருக்கியா அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. தெரில பார்ப்போம், கடைசியில் நீங்கள் தான் கோட்டு போட்டு வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் அன்னைக்கு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. டூரிஸ்ட் ஃபேமிலி பெரிய ஹிட்டு, 100 கோடி கலெக்ஷனு, இந்த மாதிரிலாம் ஒரு பெரிய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. நானும் அப்படி இப்படின்னு சொல்லி சுத்திட்டு இருக்கேன். லைக் எதுவும் கரெக்டாக ஒன்றும் அமைஞ்சு வரல. அப்போ அப்படியே யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ எனக்கு அபிட்ட கேட்க கூச்சமா இருக்கு. என்னன்னா ஓகே இப்போ பெரிய ஹிட் டேரக்டர் ஆயிட்டாரு, அடுத்து பெரிய பெரிய இடத்துல இருந்து கால்ஸ் வருது, பெரிய பெரிய ஹீரோஸ் கதை கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ போய் நம்ம இவரை கேட்க கூப்பிட்டா அவருக்கும் சங்கடமா இருக்கும், எனக்கும் கேட்க ஒரு மாதிரி கூச்சமா இருந்துச்சு. அதனால நான் அபியை வந்து ஒரு ஆப்ஷனாவே யோசிக்கல, அபியை மறந்துட்டு நான் வேற வேற இடம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அப்பதான் நான் அப்படியே ஒரு சோகமா நான் பாட்டுக்கு சுத்திட்டு இருந்தேன். ஒரு டீ கடையில் நின்றுட்டு இருக்கும்போது பாலா வந்தார். பாலா எங்க இருக்காரு? அங்கதான் இருக்காரு. ஓகே, பாலா வந்தார். பாலா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், டூரிஸ்ட் ஃபேமிலி மேடையிலேயே அந்த பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க. என்ன ஒரு கான்ஃபிடன்ஸ்னா, பாலாக்கு ஒரு கதை பிடிச்சிருச்சுன்னா அந்த படம் ஹிட்டுடா அப்படின்னு நான் நம்பினேன். அது யாருன்னு தெரியல. ஸோ நான் சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு பாலா வந்து என்னடா என்னடா பிரச்சனை உனக்கு அப்படின்னாரு. இல்லை ப்ரோ, ஒரு கதை யாரும் செட் ஆக மாட்டேங்குது, அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவர் என்ன கதையை கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினாரு. வாங்கி படிச்சாரு. படிச்சுட்டு கால் பண்ணாரு. கால் பண்ணி எங்க ராம்ஸ் கேகே நகர் ஒரு டீ கடை இருக்கும், அங்கே வா அப்படின்னு சொன்னாரு. அங்கே போனேன். போய் நின்று ஒரு 1.5 மணி நேரம் நானும் அவரும் பேசிக்கிட்டே இருக்கோம். அவர் ஏய் என்னடா சூப்பராக எழுதியிருக்க அப்படின்னு என்ன சொல்லிட்டு இருந்தாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வேற ஒரு கதையை கொடுத்தேன். அந்த கதையை பயங்கரமா அடிச்சு அவர் தான் என்ன உட்கார வச்சாரு. ஸோ அதனாலேயே எனக்கு வந்து ஓகே, இவர் நல்லா இருந்தா தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாரு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாருன்ற நம்பிக்கை இருந்துச்சு. அவர் கூப்பிட்டு பேசிட்டு இருக்காரு, ஒரு மாதிரி சூப்பரா இருக்கு, இதை செம்மையா பொசிஷன் பண்ணும் உனக்கு கேட்டார் என்கிட்ட, இதுக்கு அபி எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ப்ரோ வேணாம் ப்ரோ, நான் அவர் பெரிய ஹீரோ ஆயிட்டாரு, நல்லா கேட்க முடியாது, சி பெரிய டேரக்டர் ஆயிட்டாரு, நல்லா கேட்க முடியாது, அவர் நோ சொல்ல அவருக்கும் கூச்சமா இருக்கும், எனக்கும் கேட்க சங்கடமா இருக்குன்னு சொன்னேன். அவர் சரி இரு நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலா வந்து அபிக்கு ஃபோன் அடிச்சு கேட்டிருக்காரு. உடனே அபி சொல்லியிருக்காரு, ப்ரோ எனக்கும் பிடிச்சிருக்கு, பண்ணுனா பண்ணலாம், பட் மதன்ட்ட ஓகே கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி அபி சொல்றாரு. அந்த இடத்துல சொல்லும் போது டக்குன்னு பாலா இதை சொன்னா நான் அபிக்கு ஃபோன் போட்டேன், ப்ரோ பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு, பண்ணிடலாம் ப்ரோ அப்படின்னு அவர் சொன்னாரு. சரி ஓகே, இப்போ ஓகே அபி செட் ஆயிட்டாரு. இப்போ அடுத்து கதை பண்றதுக்கு ஒரு சூப்பரான ப்ரொடக்ஷன் வேணும், என்ன அப்படின்னு யோசிக்கும் போது எட்ரா வண்டி அப்படின்ற மாதிரி நேரா மகேஷ் அண்ணாட்ட போயிட்டோம் டேரக்டா. ஸோ வந்து அப்படியே நானு பாலா எல்லாம் மகேஷ் அண்ணாட்ட போய் அப்படியே தஞ்சம் அடைச்சிட்டோம். அண்ணா இது ஒரு ஸ்கிரிப்ட், இதை நீங்க பண்ணியே ஆகணும், பண்றீங்களான்னு கேட்கல, பண்ணியே ஆகணும்னா அப்படின்னு சொன்னோன்னே மகேஷ் அண்ணா இருடா முதல் கதை சொல்றா, ஆர்வப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு ஹயாத்துல கதை கேட்டாரு. கதை கேட்டு நானே நைட்டு தான் சொன்னேன் உங்கள்கிட்ட, நைட்டு கதை ஒரு 2 hours கிட்ட கேட்டாரு. கேட்டுட்டு செம்மடா ஹீரோ யாருடா அப்படின்னு அவர் கேட்டாரு. ஆனா அது நான் அப்படின்னு சொல்லும்போது அவரு ஏ நான் அபி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்டா அப்படின்னு அவர் சொன்னாரு. சூப்பர்னா நாங்களும் அதான் மைண்ட்ல சொன்னோம். ஸோ அந்த மாதிரி ஒரு யூனிவர்சல் கனெக்ட் இந்த படத்துக்கு இருந்துட்டே இருந்துச்சு. நாங்கள் என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் சுற்றி நடந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ மகேஷ் அண்ணா சொன்னாரு, ஏ இது நான் சௌந்தர்யா மேமோட தான் சேர்ந்து பண்ண போறேன், நீ மேம்கிட்ட ஒரு வாட்டி சொல்லு, மேமுக்கு பிடிச்சிருந்தா தான் நான் ப்ரொசீட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்ட்டாரு. அடுத்த மீட்டிங் மேம்கிட்ட போய் உட்காந்து கதை சொல்லிட்டே இருக்கேன். இன்டர்வல் முடியும் போது மேம் என்கிட்ட சொன்னாங்க, மதன் இந்த படம் நம்ம பண்றோம் அப்படின்ட்டாங்க. என்கிட்ட செகண்ட் ஹாஃப் கேட்கறதுக்கு முன்னாடியே பண்றோம்ட்டாங்க. I am very happy ma'am நீங்க அப்படி சொன்னது. ஸோ அப்படிதான் இப்படி ஆரம்பிச்சிச்சு அந்த படம். கட் பண்ணா அடுத்து யார் ஆர்டிஸ்ட் போகலாம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம். அபி லாக் ஆயிட்டாரு. நான் அனஸ்வரா வேணும் மேம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே மேம் வந்து அனஸ்வரா யாரு அப்படின்னு நான் கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாம் காட்டி மேம் இவங்க செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு ஃபுல் பில்டப் கொடுத்துட்டேன். ஐ மீன் அந்த பில்டப்லாம் ஒர்த்து தான் ஸ்டில் சொல்றேன். கொடுத்துட்டேன். உடனே மகேஷ் நான் பேசி லைக் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துட்டாரு. போய் நேரில் போய் கதை சொல்றேன். கதை சொல்லணும்னா பயங்கரமா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் அனஸ்வரோட பயங்கர பெரிய ஃபேன் ஆக்சுவலி, அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன். தண்ணீர் மதன் தினங்கள்லேருந்தே எனக்கு ரொம்ப பெரிய ஃபேன் அவங்க. கதை சொல்றேன்.
ஒரு நாள் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலி அதுதான் வாழ்க்கையில் வெயிட் பண்ண ஒரு பிக்கஸ்ட் ஒன் டே நினைக்கிறேன். ஒரு பிக்கஸ்ட் 24 ஹவர்ஸாக இருந்துச்சு அது. பட் 24 ஹவர்ஸ் முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். யா, ஓகே சொல்லிட்டாங்க, ஆல் செட்டு. அப்போ டேட் எப்போ இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், டக்குன்னு நெக்ஸ்ட் மந்த்தில் ஒரு 2 மந்த் இருக்குது, அந்த கேப்பில் நீங்கள் படம் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் அவங்க பிஸி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்கள் இப்போ தான் ஓகே, ஹீரோ இப்போ தான் ஓகே இருக்காங்க, இவங்க ஒரு மாசத்துல தான், ஒரு மாதம் தான் டைம் இருக்குது ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு, அடுத்த 2 மந்த் தான் டேட் இருக்குன்றாங்க. லைக் என்னடா பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல. அப்பதான் இந்த ப்ராஜெக்ட்டுக்காக ஆஃபீஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ டக்குன்னு நான் என்ன பண்ணேன், நம்ம டைரக்ஷன் டீம், அதுல இருக்கிற நிறைய பேர் டூரிஸ்ட் ஃபேமிலிலையும் டைரக்ஷன் டீம்ல ஒர்க் பண்ணவங்க தான். அவங்க எல்லாருமே எனக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அவங்க எல்லாருமே பிடிக்கும். எல்லாருக்கும் ஃபோன் போட்டு, ப்ரோ இந்த மாதிரி ஒரு படம் ஆரம்பிக்கிறதா இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே டக்கு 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 டக்குன்னு என் வீட்டுக்கு எல்லாமே வந்துட்டாங்க. எல்லாம் வந்துட்டு என்ன சம்பளம் எது எந்த வார்த்தையும் இன்ன வரைக்கும் கேட்டது கிடையாது. வாங்க டக்கு டக்குன்னு வேலையை பார்ப்போம், டைம் ஆயிடுச்சு, அடுத்த மாதம் ஷூட்டுன்றீங்க, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து உட்காந்து கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸ் என் வீட்டில் தான் உட்காந்து அப்படியே ப்ரீ ப்ரொடக்ஷன் பண்றோம். ஒரு போர்டை வாங்கி மாட்டிட்டோம், என்னென்னமோ கோடை போடுறோம், அதை பண்றோம், இதை பண்றோம், டக்கு டக்குன்னு போடுறோம். அதுக்குள்ள ஆஃபீஸ் கிடச்சிருச்சு. அப்படியே அதான் இப்போ நான் யோசிச்சு பார்த்தாலும் ஏதோ ஒரு டீசர் மாதிரி இருக்கு, ட்ரெய்லர் மாதிரி கூட இல்லை, டக்குன்னு முடிஞ்சிருச்சு எங்களோட படம். ஆரம்பிச்சதும் தெரில, முடிஞ்சதும் தெரில. ஸோ அந்த மாதிரி ரொம்ப குயிக்காக நடந்த ப்ராஜெக்ட்டு. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ப்ராஜெக்டாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அப்புறம் நான் இன்னொருத்தருக்கு thanks சொல்லணும், நல்ல வேளை மறந்துட மாட்டேன். பிரசாந்த்னு சொல்லிட்டு எங்களோட மேனேஜர், அவருக்கு நான் வந்து ரொம்ப thanks சொல்லணும், thanks சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பிரசாந்த் எங்கே இருக்கீங்க? அங்கே தான் இருக்காரா? ஓகே. ஆக்சுவலி பிரசாந்த் எப்படிப்பட்ட மனுஷன்னா, மேனேஜர்ஸ்ல வந்து நான் குறை சொல்லலை, பட் நிறைய மேனேஜர்ஸ் என்ன பண்ணுவாங்க, நம்மளை பதட்டமாகவே வச்சிருப்பாங்க. ஷூட் பண்ணும்போது ஏதாவது ரோடு ஷூட் பண்ணா ஐயோ இங்கே போகாது, ஐயோ இங்கே போலீஸ், ஐயோ அங்கே போலீஸ்னு. நான் பார்த்த ஒரே மேனேஜர் பிரசாந்த் தான். ஏய் போலீஸ்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போய் ஷூட் பண்ணு, சீக்கிரம் போ போ போ, நான் போய் ஸ்டேஷன் உட்காந்துக்கிறேன், நீ போய் ஷூட் பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மேனேஜராக பார்க்குறேன். அவர் லைக் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்க ஜென்யூனாக நினைக்கிற ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பட் அதில் மொதல் ஆளாக நான் வந்து பிரசாந்தை பார்க்குறேன். படம் பார்த்ததுலேருந்து அவர் வந்து கண்டிப்பாக அந்த படம் ஜெயிக்கும் ஜெயிக்கும் ஜெயிக்கும்னு என்னை ரொம்ப நம்புவார். ஒவ்வொரு மேடைக்கு நான் வரும்போது அவர் எனக்கு சொல்லுவார், ஐயோ சூப்பராக பேசியா, சூப்பராக பேசியா, செம்மையாக பண்ணிடலாம், இந்த மாதிரி ஜென்யூனாக பேசுவார். ஸோ அவருக்கு ரொம்ப thanks. அப்புறம் சுரேஷ் மேனேஜர், அவருக்கும் ரொம்ப thanks. இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமாக எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தாண்டி எனக்கு செட்டில் ஆக்சுவலி நான் உங்கள் எல்லாத்துக்குமே thanks சொல்லணும்னு நினச்சேன். செட்டில் ஒர்க் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. Production அண்ணா வெங்கட்னு ஒரு அண்ணா ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணார். எனக்குலாம் தண்ணி வந்து என் வாழ்க்கையிலே நான் அவ்வளோ தண்ணி குடிச்சதில்லை. இப்படி திரும்புறதுக்குள்ள டக்கு டக்குன்னு ஒரு பாட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப நல்லா என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ ப்ரொடக்ஷன் அண்ணா, டிரைவர், செட்டில் ஒர்க் பண்ண எல்லா ஆர்டிஸ்டன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. எல்லாருமே இந்த படத்தை வந்து தன்னோட சொந்த படமாக நினச்சி தான் பண்ணாங்க. அவ்வளோ சந்தோஷமா எல்லாம் செட்டுக்கு வருவாங்க. அதை நான் கண் கூட என்னால் பார்க்க முடிஞ்சது. அதில் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஸோ அடுத்து என்னோட டெக்னீஷியன்ஸ் பிரியாவுக்கு ரொம்ப thanks. Actually Dinesh தான் பிரியாவை கூட்டிகிட்டு வந்தார். தினேஷ் எனக்கு ரெஃபர் பண்ணார். ஸோ பிரியாவோட ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே ஒரு மாதிரி ஏய் செம்மையாக சிங்க் ஆகுறாங்களே இவங்க, நம்ம வைப்பில் தானே இருக்காங்க அப்படின்ற மாதிரி. நான் எப்போதுமே அந்த ஒரு வைப் செக் தான் பார்ப்பேன். அவங்களோட சிங்க் ஆயிடுச்சுன்னா அது சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிரியா செம்மையாக எனக்கு இதில் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் இப்போ நிறைய படம் பண்ணுறாங்க, பட் ஃபர்ஸ்ட் எங்கள் படத்தில் தான் பேர் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி வித் லவ்வோட உங்கள் இண்டஸ்ட்ரிக்கு எங்கள் படத்து மூலியமாக வரவேற்கிறோம். ஸோ பிரியாவுக்கு ரொம்ப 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 thanks. And Raj art director. So Raj வந்து எனக்கு ரொம்ப லவ்வர்லேருந்தே பழக்கம். நான் என்னன்னா இந்த படம் ஆரம்பிச்சப்ப அதான் டக்கு டக்குன்னு எல்லாம் நடந்துருச்சா, டக்குன்னு நான் ராஜுக்கு ஃபோன் பண்ணுறேன், ப்ரோ எங்கே இருக்கீங்க அப்படின்னு. ப்ரோ நான் ஷூட்டில் திருநெல்வேலியில் இருக்கேன் அப்படின்னாரு. எவ்வளோ நாள் ப்ரோ ஷூட்? இன்னும் ஒரு மாதம் இருக்கு ப்ரோ அப்படின்னு. ஓ அப்படியா, சரி ஓகே ப்ரோ அப்படின்னு. அவர் என்ன ப்ரோ சொல்லுங்க அப்படின்னா, இல்லை ப்ரோ ஒரு மாசத்துல நம்ம ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கிறேன், அதான் நீங்கள் ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நான் தயங்கி தயங்கி கேட்குறேன். ஓ நான் இல்லாமல் நீங்கள் படம் பண்ணிடுவீங்களா அப்படின்னு அவர் கேட்டார். ஸோ ஒரு மாதிரி ரெண்டுத்தையும் மேனேஜ் பண்ணி சூப்பராக எனக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப thanks Raj, Krishna, உங்கள் டீம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. So very thanks. And மோகன் அண்ணா வந்து வெரி ஸ்பெஷல் எனக்கு. ரொம்ப வருஷம் பழக்கம் எங்களுக்கு. ஸோ மோகன் அண்ணாவோட உட்காரும்போது லைக் பாசிட்டிவிட்டியை தவிர வேறு எதுவுமே உங்களுக்கு தெரியாது. அவர் என்ன பேசினாலும் அதில் பாசிட்டிவான வார்த்தைகள் மட்டும்தான் இருக்கும். அது ஒரு மாதிரி நமக்கு அந்த பாசிட்டிவிட்டி கேட்டு கேட்டு டயர்ட் ஆகிற அளவு பாசிட்டிவிட்டி கொடுத்துட்டு இருப்பாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு மனுஷனை தான் மோகன் அண்ணா பார்க்குறேன். அவரோட ஜாம் பண்றதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். லைக் ஒன் ஆஃப் the ஒரு ஈகோ துளி கூட இல்லாத ஒரு மனுஷனை பார்த்ததுன்னா அது நீங்க தான். லைக் அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு உங்களோட ஒர்க் பண்ணதுக்கு. அண்ட் மாஸ்டர், உங்களோட ஒர்க் பண்ண செம ஐயோ காதலே பிரிச்சுட்டீங்க. நான் ஷூட் பண்ணும்போதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் அப்படியே ஜாலியாக போயிட்டேன். மாஸ்டர் செம்மையா பண்ணிட்டு இருக்காரு, நம்ம போய் இங்கே உட்காந்து நோங்கிட்டு இருக்க கூடாது, மாஸ்டர் வந்து செம்மையா பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப thanks. And again Karthik master, எனக்கு செம்மையா ஒரு ஃபைட்டு பண்ணி கொடுத்தீங்க. அந்த ஃபைட் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபைட் இருக்கு படத்துல. அந்த ஃபைட்டு அது ஃபைட்டு மாதிரி ஒன்றா இருக்கும், அது எல்லாராலையும் பண்ண முடியுமான்னு தெரியல. அதை செம்மையா எனக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப ஜென்யூனான ஒர்க்காக இருந்துச்சு. ரொம்ப thanks. And Umadevi ma'am இதில் ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. மோகன் நான் சொன்ன மாதிரி ஒரே மெட்டில் இருக்கிற ஒரு பாட்டுக்கு ரெண்டு லிரிசிஸ்ட் எழுதுறது இதுதான் முதல் தடவைன்னு நினைக்கிறேன். அது எங்கள் படத்தில் நடந்தது எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. அண்டு ஸ்ரேயாசனா, இந்த படத்தோட கதை ஸ்ரேயாசனாட்ட போகிறப்ப அண்ணா ஒரு படம் பண்ணுறேன்னா கூட சொல்ல, அண்ணா ஒரு ஒப்பீனியனுக்காக உங்கள்கிட்ட வரேன்னா இந்த ஒரு கதை சொல்கிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். போனோன்னா அவர் ஒரு டைம் கொடுத்தாரு, கதை சொன்னேன். சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. எனக்கு செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஐயா நம்ம கதையை ஒருத்தர் பயங்கரமா என்ஜாய் பண்ணி கேட்குறாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா சிரிச்சு சந்தோஷமா கேட்டுட்டு இருந்தாரு. கதை சொல்லி முடிச்சோன்னே சூப்பர்டா, யாருக்குடா பண்ற, எப்படா பண்ற அப்படின்னோடனே, அண்ணா இந்த மாதிரி அபி பண்றாரு, மகேஷ் அண்ணா பண்றாங்க, மேம் இருக்காங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டேன். என்னடா ஃபுல் ப்ராஜெக்டோட வர அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். ஆமாண்ணா நீங்க தானே சினிமாட்டோகிராஃபி பண்ணணும் அப்படின்னோடனே ஏன்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்க கூடாதுடா, ஒரு தெலுங்கு படம் இப்போ தான் கமிட் பண்ணேன் ரஷ்மிகா படம் அப்படின்னு சொன்னாரு. ஐயோ அண்ணா ஏதாச்சும் பண்ணுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா, நான் ரொம்ப அவரை இதெல்லாம் சொன்னேன், ஆனால் ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படி இப்படின்னு சொல்லி அதை உருட்டி விட்டு கூட இங்கே வந்துருங்கண்ணா அப்படின்லாம் நான் சொன்னேன். ஸோ ஸ்ரேயாஸ் அண்ணா வந்து ஏய் இருடா பார்க்குறேன்டா பார்க்குறேன்டான்னு ரொம்ப மேனேஜ் பண்ணி, அதான் இந்த படத்துக்கு ஒரு யூனிவர்சல் சப்போர்ட் இருக்குன்னு நான் சொன்னேன்ல, அது எனக்கு இந்த இடத்துல ஸ்ரேயாஸ் அண்ணா எப்படி நடந்துச்சுன்னா, அவர் இந்த கன்ஃபியூஷன்ல இருக்கும்போது தெலுங்குல ஸ்ட்ரைக்கு, அங்கே ஷூட்டிங் நடக்கல, சூப்பரா நம்ம படத்துக்கு சப்போர்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரேயாஸ் அண்ணா டக்குன்னு வந்துட்டாரு. அந்த கேப்ல ஒரு மாதிரி படத்தை செம்மையா பண்ணி கொடுத்தாரு. ஆக்சுவலி நான் இதையும் சொல்லி ஆகணும், ஸ்ரேயாஸ் அண்ணா is a very big technician. But என்னன்னா நம்மளோட ஒர்க் பண்றதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டாக் பேக் மாட்டிட்டு நான் ஸ்ரேயாஸ் அண்ணா என்னென்னமோ கேட்பேன், ஆனா இந்த ஷார்ட் இப்படி வைக்கலாமாண்ணா, அண்ணா இப்படி வைக்கலாமாண்ணா, அண்ணா இந்த ஷார்ட் அப்படியே ஒரு கிரேனை போட்டு கால்ல இருந்து அப்படியே மேலே வரலாம்னா, எதுக்குமே இன்ன வரைக்கும் ஸ்ரேயாஸ் அண்ணா நோ சொன்னதே கிடையாது. நான் என்ன கேட்டாலும் இதுக்குள்ள கிரேன் போடணுமா, சரி ஓகே ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல கதவை கழட்டிருங்க, கிரேனை வர சொல்லு, எது கேட்டாலும் அதை அச்சீவ் பண்றதுக்கு மேக்ஸிமம் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுத்துருக்காரு. லைக் ஸ்ரேயாஸ் அண்ணாவோட பெரிய ப்ளஸ்ஸாவே நான் பார்க்குறது எப்பொழுதுமே ஸ்கிரிப்டுக்குள்ளேயே இருப்பார். நமக்கு ஒரு சின்ன சின்ன ஸ்டேஜிங்லாம் நிறைய கன்ஃபியூஷன் எதுவும் இருந்துச்சுன்னா, அண்ணா அவங்க பண்ணுவானா அப்படின்னா அவர் மாஸ்டர் கூட வைக்க மாட்டாரு, போய் ஒரு ஷார்ட் வைப்பாரு, லைக் மேஜிக்கா இருக்கும், அதுல ஒரு கதை கம்யூனிகேட் ஆகிட்டு இருக்கும், அந்த ஃப்ரேம்ல ஒரு ஸ்டோரி இருக்கும். நான் இப்போ கேட்பேன் எப்போ நான் இதை பிடிச்சிங்க அப்படின்னா அலட்டிக்கவே மாட்டாரு, ஏ ஷூட் பண்ணலாம்டா வாடா அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி தான் பண்ணுவாரு. எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்தார் ஸ்ரேயாஸ் அந்த படம். அண்ட் விஷுவல் டெல்லிங்காக இந்த படத்துல ஒன்று பண்ணியிருக்கோம்னு நாங்கள் நம்புறோம். அது முக்கியமான காரணமாக ஸ்ரேயாஸ் தான் பார்க்குறேன். ரொம்ப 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 தேங்க்ஸ்னா. அண்ட் சுரேஷ் எடிட்டர், ஆக்சுவலி அவரை பார்க்க எனக்கு பொறாமையா இருக்கும். நான் கூட இந்த படத்துல இவ்வளோ இன்வால்வ் ஆகலையோன்ற டவுட் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார் ஒவ்வொரு வாட்டியும். சும்மா சும்மா ஃபோன் அடிச்சு ப்ரோ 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 இந்த சீன்ல இதை மட்டும் மாத்தலாம் ப்ரோ, ப்ரோ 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 இந்த சீன்ல இந்த மியூசிக் வச்சு பார்க்கலாம் ப்ரோ, அந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பார், சொல்லிக்கிட்டே இருப்பார். ப்ரோ ப்ரோ பெருசா பண்ணும் ப்ரோ, கரெக்டாக பண்ணும் ப்ரோ, கரெக்டாக பண்ணும் ப்ரோ, அவ்வளோ இன்வால்மெண்ட்டாக இருந்தாரு. எனக்கே நிறைய டைம் செல்ஃபோட டவுட் வந்துருக்கு, நம்ம என்னடா இன்வால்வே காட்ட மாட்டோம் நம்ம படத்துல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு செம்ம ஒர்க்கு, எல்லாமே சொல்லிட்டாங்க. அது சொல்றதுக்கு வந்து நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. எடிட்டிங் இந்த படத்துல பிரிச்சுட்டாரு. அண்ட் அகைன் என்னோட ஆர்டிஸ்ட் ஹரிஷ், ரொம்ப நாளாக ஒன்றா சுற்றி தான் இருக்கோம். ஸோ கூப்பிட்டோன்னே என்ன என்ன ஃபார்முலாலாம் கூப்பிட்ற வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டாரு. ஒரு செம்ம கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்காரு. அந்த கேரக்டர் நான் ஒன்று நினச்சிருந்தேன், அதுக்கு செம்மையாக ஒன்று பண்ணிட்டாரு. அது எப்படிடா வரப்போகுதுன்னு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. பட் இவர் பண்ணும்போது ஒரு மாதிரி அசால்ட்டு பண்ணிட்டாரு. சச்சின் ஃபர்ஸ்ட் நான் ஒரு ஆடிஷன் பண்ணி பார்த்தோன்னே இவர் தாண்டா நமக்கு இந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு ஃபிக்ஸ் ஆகிட்டேன். ஸோ அப்படியே அவரோட ட்ராவல் பண்ணுவோம், சூப்பராக பண்ணிட்டாரு. பார்த்து எல்லாமே உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அண்ட் அடுத்து காவியா, அதான் எனக்கு தெரியல, காவியா ஒரு மாதிரி செம்மையாக பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி எல்லாருமே சொல்லிட்டாங்க, ஸ்டில் நானும் சொல்லணுன்றதுக்காக சொல்லிடுறேன். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவங்களோட ஒர்க்கு, ரொம்ப ஜென்யூனாக இருந்துச்சு. அண்டு ஒரு மாதிரி காவியா ஒரு பயங்கரமான ஒரு ட்ரூவான சோல். ஆக்சுவலி என்ன வேணால் காவியாட்ட சொல்லலாம், ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க, ஓப்பனாக கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது மொக்கையாக சொன்னால் கூட அதுக்கு சீரியஸாக அவங்க பதில் சொல்லிட்டு இருப்பாங்க. என்னடா இவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்கு இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி தோணிட்டு இருக்கோம் நமக்கு சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஸோ காவியா ஒர்க் பண்ணது, காவ்யா, உங்க கூட ஒர்க் பண்ணதெல்லாம் ரொம்ப thanks. ஐ மீன், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அடுத்து அனஸ்வரா. யா, சொல்லமான்னு தெரியல, பட் ஸ்டில் சொல்லிடுறேன், தப்பான எதுவும் இல்லை. ஏன்னா அனஸ்வரா எங்களுக்கு கொடுத்த ஒரு பிக்கெஸ்ட் காம்ப்ளிமெண்ட் அது, அதனால நான் அதை சொல்லிடுறேன். படம் முடியும் போது ஒரு மாதிரி ஷூட் முடியிற டயத்தில் வந்து அனஸ்வரா ஒரு நாள் வந்தாங்க. வந்து சொன்னாங்க, ஒரு மாதிரி ஃபீலிங்காக உட்காந்துருந்தாங்க. என்ன அனஸ்வரா எப்படி உட்காந்துருக்கீங்க அப்படின்னா சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்சு நான் கடைசியாக சூப்பர் சரண்யா செட்டில் தான் ஷூட்டு முடிஞ்சு ரேப்பப் ஆகுற அன்னைக்கு அழுதேன், இந்த படத்தில் அழுதுருவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வந்து அது எங்களுக்கு எங்கள் டீமுக்கு ஒரு பிக்கெஸ்ட் காம்ப்ளிமெண்ட் ஆக்சுவலி. உள்ளே வரப்ப அனஸ்வரா லைக் ஒரு மாதிரி எங்கள் எல்லாத்துக்குமே ஒரு சின்ன பதட்டம் வந்துச்சு. ஏன்னா anyway she's a senior senior artist. So அதனால சீனியர் சீனியர் இல்லை, ஓகே அப்படி சொல்ல ஸோ சீனியர் ஆர்டிஸ்ட், அதனால கொஞ்சம் ஒரு பதட்டம் வந்துச்சு. பட் டீமுக்குள்ளே வந்தோன்னே ஷிபி லைக் எங்கள் ஏடிஸ் எல்லாரும் சரி, அனஸ்வரா, அபி, நாங்கள் எல்லாமே ஷூட் முடிஞ்சா அடிக்கடி அப்படியே பெசன்ட் நகரில் போய் ஹேங் அவுட் பண்ணுறது, செம்ம ஜாலியாக எங்களோட செம்மையாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. லைக் ஏய் நம்ம பொண்ணுடா இது அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு கம்ஃபர்ட் எங்கள் எல்லாத்துக்குமே கொடுத்தாங்க. அது ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. Thanks Anaswara once again, படத்துக்கு ஓகே சொன்னதுக்கும் சரி, எல்லாத்துக்கும் சரி. அண்ட் அடுத்து அபி. அபி வேற பார்க்குறாரு, என்னடா இவன் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யா, அதான் அபி. அனஸ்வரா பற்றி சொல்லும்போது அவங்க அம்மா மறந்துட்டேன். ஆக்சுவலி அனஸ்வரா அம்மாவுமே ஆக்சுவலி ரொம்ப சில். அனஸ்வரா அம்மாலாம் முதல் நாள் மீட் பண்ணும்போதே, அதான் முதல் நாள் மீட் பண்ணும்போதே ஒருத்தவங்க பல வருஷம் நம்மளோட பழகுன மாதிரி இருப்பாங்களா, அந்த மாதிரி தான் அனஸ்வரா அம்மா. ஏய் என்னடா என்னடா நல்லா இருக்கியாடா கேட்பாங்க. ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும் அவங்க அம்மாவோட. அவங்க அம்மா பேசுகிற மலையாளம் எனக்கு மட்டும் தான் புரியும், நான் பேசுகிற தமிழ் அவங்களுக்கு மட்டும் தான் புரியும். அந்த மாதிரி ஒரு சிங்க் இருக்கு எனக்கு அவங்களோட. And special mention, I mean தீப்திக்கும் நான் சொல்லி ஆகணும். அவங்களுமே ஒன் ஆஃப் the reason இந்த படம். ஏன்னா அவங்களுமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணி கேட்டாங்க. அவங்களும் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணி அதை ஓகே பண்ண சொன்னாங்க நினைக்கிறேன்னு தெரில. அண்ட் யா, அபியை பற்றி சொல்லி ஆகணும். அபி வந்து எந்த மாதிரி ஆள்னா, இப்போ அபிக்கு வந்து என்னோட ஒர்க்கு பிடிக்கும். ஆக்சுவலி டூரிஸ்ட் ஃபேமிலியில் நான் கோ டேரக்டராக ஒர்க் பண்ணப்போ என்னோட ஒர்க்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ டூரிஸ்ட் ஃபேமிலி முடிஞ்சதுக்கப்புறம் பேசிக்காக எல்லாம் என்ன நினைப்பாங்க, ஒருத்தரோட ஒர்க்கு பிடிச்சா நம்மளோட அடுத்த படத்துலேயும் இவரை வச்சுக்கணும் தானே நினைப்பாங்க. பட் அபி எப்படின்னா, டூரிஸ்ட் ஃபேமிலி முடிஞ்சோன்னே ப்ரோ ப்ரோ சீக்கிரம் படம் பண்ணுங்க ப்ரோ, படம் பண்ணுங்க ப்ரோ. நான் வேற ஒரு கதை வச்சிருந்தேன். ப்ரோ ப்ரோ நான் சசி சார் என்னைக்கே பேசுறேன், அவர்கிட்ட போய் அந்த கதையை நாளைக்கு நீங்கள் சொல்லுங்க. ஐயோ இல்லையா, இன்னும் ரெடியா இல்லையா அப்படின்னா வேற யார்கிட்ட சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க, படம் பண்ணுங்க ப்ரோ பண்ணுங்க ப்ரோன்னு லைக் ரொம்ப என்ன அர்ஜென்ட் படுத்திக்கிட்டே இருந்தார். இந்த மாதிரியான குவாலிட்டிஸ்லாம் எத்தனை பேருக்கு இருக்கும்னு எனக்கு தெரியல. ஒரு ரொம்ப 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 ஜென்யூனான ஒரு பர்சனாக தான் நான் அபியை பார்க்குறேன். So happy to work with Abhi. ஏன்னா அபி எனக்கு என்ன மாதிரி ஃப்ரெண்ட் ஆகிட்டாருன்னா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஒரு சில ஃப்ரெண்டுகிட்ட வந்து நம்ம கோவமாக பேசிடுவோம், அவங்க அதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஏய் விட்றா நம்ம அதனால அப்படின்னு நினச்சிப்பாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு அபி. எப்பயாச்சும் ஏதாச்சும் தெரியாம ஹர்ட்ஃபுல்லாக பேசிட்டாலும் அவர் அதை கண்டுக்க மாட்டார். அடுத்த நாள் வந்து அதை சொல்லி நம்மள்ட்ட கலாய்ச்சிட்டு இருப்பாரு, ஐயோ நேற்று இப்படி பேசினல நீ அப்படின்ற மாதிரி. ஸோ நிச்சயமா சொல்றேன், ரொம்ப ரொம்ப ட்ரூவான ஒரு சோல் அபி. அது அபியோட பழகுன எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்படியே இருங்க, இப்படிதான் இருப்பீங்க, பட் ஸ்டில் சொல்லி வச்சுக்கிறேன், இங்கே இருங்க. அண்டு ப்ரொடியூசர்ஸ் மகேஷ் அண்ணா, எனக்கு நிறைய விஷயத்துல வந்து பயங்கர ஒரு கிளாரிட்டி கொடுத்ததும் சரி, பயங்கரமாக சப்போர்ட் பண்ணதும் சரி மகேஷ் அண்ணா. அதில் வந்து எனக்கு சொல்லவே முடியாது, ஐ மீன் அது இல்லைன்னே சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்கள்லாம் நான் இது வேணும், நான் ப்ளீஸ் நான் ப்ளீஸ் நான் ப்ளீஸ்லாம் கேட்டால் மூணாவது ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லும்போது ஓகே பண்ணிடுவார். அதை வச்சா எடுத்துக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் கண்டிப்பாக கேட்பார், இவன் இது கேட்குறான், இது ஒர்த்தா, இது தேவையா தேவையில்லையா, இந்த மாதிரி அவ்வளோ விஷயங்களை பார்த்து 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 எல்லாத்தையுமே பண்ணியிருக்காரு. மோஸ்ட்லி எனக்கு கேட்டது வந்து மோஸ்ட்லி இல்லை, கேட்டது எல்லாத்தையுமே கொடுத்துட்டாரு, கேட்டதோட அதிகமாகவே கொடுத்துருக்காரு. ஸோ இந்த படம் இப்படி வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் எனக்கு தெரிஞ்சு மகேஷ் அண்ணா தான். அண்டு சௌந்தர்யா மேம் பற்றி ஆக்சுவலாக நிறையா பேசலாம். But from the first meet Soundarya மேமோட எனக்கு வந்து பயங்கர சிங்க் ஆயிடுச்சு. இப்போ மேம் வந்து like obviously he's in some other பெரிய பொசிஷனில் இருக்காங்க. பட் மேம்கிட்ட முதல் நாள் பேசும்போதே அவங்க வந்து நம்மளை அவங்க தம்பி மாதிரி ட்ரீட் பண்ணிடுவாங்க. நமக்கு வந்து ஒரு இதுவே ஒரு ரெண்டாவது மீட்டிங்லலாம் நமக்கே ஐயோ சௌந்தர்யா மேம்ன்றது போயிடும், ஆ மேம் அப்படின்னு நாங்கள் பாட்டுக்கு இருப்போம். ஸோ அந்த லெவல் ஆஃப் கம்ஃபர்ட் வந்து கொடுக்கறது வந்து அவ்வளோ சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ அது வந்து ஒன் ஆஃப் the பெரிய குவாலிட்டியை நான் மேம்கிட்ட பார்க்குறேன். அண்ட் இந்த படம் முடியும் போதும் சரி.